Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி காலிஃப்ளவரில் ஒரு குருமா குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மத்தியானம் லஞ்சுக்கு செஞ்சிங்கன்னா நைட்டு டிஃபனுக்கும் வச்சுக்கலாம். டூ இன் ஒன் ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக, அதே சமயம் தேங்காய் மசாலாலாம் ஒன்றும் அரைக்காமல் ஸ்பெஷலாக இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக சிம்பிள் உடனே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ காலிஃப்ளவர் சீசன் தான். ஒரு அரை கிலோ காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வெந்நீரில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு எப்போதும் க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இந்த காலிஃப்ளவரில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது வந்து நம்ம இந்த சீசனில் கிடைக்கிறப்ப நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கணும். இது விலை கூட இருக்கப்ப நம்ம வாங்க தேவையில்லை. எந்த ஒரு காய்கறியுமே சீசனலாக இருந்தால் அந்த டைமில் நம்ம வாங்கி அதிகமாக சேர்க்கலாம். விலை கம்மியாக இருக்கிறப்ப நம்ம பட்ஜெட்டுக்குள்ளேயே அடங்கும். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக மசாலா அரைச்சிடலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு நம்ம தேங்காய் சேர்க்க போகிறதில்ல. என் சப்ஸ்கிரைபரில் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, தேங்காய் சேர்க்காம ஒரு குருமா குழம்பு செஞ்சு காட்ட முடியுமான்னு. அவங்களுக்கான ரெசிபி தான் இது. இப்போ இஞ்சி பூண்டு ரெண்டுமே ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பூண்டு பல், நாலு முந்திரி பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இது நமக்கு தேங்காய் மசாலா அரைச்ச மாதிரியே ஒரு க கன்சிஸ்டன்சிக்கில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் சேர்க்கலை, ஆனால் தேங்காய் மாதிரி இது ஒரு அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய், சோம்பு ஒரு டீஸ்பூன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி, இது எல்லாமே லிமிட்டடாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம். இது நல்லா வதங்கணும். ரொம்பவே நல்லாயிருக்கும், சிம்பிளாக இருக்கும் இந்த குருமா குழம்பு. அதே சமயம் டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கும் தொட்டிக்கலாம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு மூணு பெரிய வெங்காய தக்காளியை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரைச்சிட்டு சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து கட் பண்ணியே சேர்த்துருக்கேன். எப்போதும் செய்கிற மாதிரி தான் வெங்காயம் தக்காளி போட்டு குருமா குழம்பு வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி வெங்காயம், இஞ்சி பூண்டு, முந்திரி பருப்பெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்கிற குருமா குழம்புலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். இப்போ கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்துடணும் இந்த வெங்காயம் தக்காளி. அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கிறோம். இது வந்து ஃப்ளேவருக்கு தான். நம்ம வந்து இதுக்கப்புறம் மசாலா தூளெல்லாம் வேறு போட போகிறோம். அதனால் இது ஃப்ளேவருக்காக நான் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். அந்த தோல் அதுலேருந்து நசுங்கிற அளவுக்கு அந்த தக்காளி வதங்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கணும். இப்போ காலிஃப்ளவர் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் நல்லா சே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து கலந்து கொடுங்க. இதை இந்த காலிஃப்ளவர் மட்டும் எப்போதும் ரொம்ப பஞ்சு மாதிரி வெந்து போயிட்டுன்னா அதில் டேஸ்ட்டே இருக்காது, தண்ணியாக போயிடும் வாயில் வச்சு சாப்பிட்றப்ப. அதனால் அதுக்கு ஒரு க்ரன்ச்சியாக தான் நம்ம சமைக்கணும். இப்போ ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி. இந்த காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணியும் அக்கா தங்கச்சி மாதிரி எப்போ ஒன்றா சேர்த்து சமைச்சாலும் டேஸ்டியாக இருக்கும். அது ஒத்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கோடையும் சேர்த்துக்கலாம், ப ப இந்த மாதிரி காலிஃப்ளவரோடையும் சேர்த்துக்கலாம், ரொம்பவே ஒத்து போகும். கிடச்சி இப்போ சீசன் தான், பச்சை பட்டாணியும் காலிஃப்ளவரும் நல்ல டீ சீசனு நிறையவே கிடைக்கிது. நீங்கள் தாராளமாக வாங்கி சமைங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம், முந்திரி பருப்பு அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இது ஏன் ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த பேஸ்ட்டை போட்டு வதக்கக்கூடாதா, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கோமே அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். இது வந்து சட்டியில் அடி பிடிக்கும். அதனால தான் நான் வந்து இந்த காயெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலாவை ஆட் பண்ணுறேன். இல்லை ஃபஸ்ட்டே நீங்கள் சேர்த்து வதக்குறதுனாலும் வதக்கிக்கலாம். நீங்கள் நான்ஸ்டிக் பேன்லாம் செய்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டே வதக்கிட்டு கூட நீங்கள் இந்த பொருளெல்லாம் சேர்க்கலாம். இப்போ நான் நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்குனதுக்கப்புறம் தான் இதுக்கு வந்து சிக்கன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன். இதுக்கு சிக்கன் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து கறி மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே இந்த மசாலாலாம் இதில் நல்லா கோட்டிங் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கணும். இது நம்ம சேனலில் எல்லா விதமான ரெசிப்பியும் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். மிக்சி கழுவுன தண்ணியும் விட்டுக்கிறேன். விட்டு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு கொதிக்க விடுங்க. இது வந்து எட்டுலேருந்து ஒம்பது நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப கொல குழைவாக வெந்துருச்சுன்னா அந்த காலிஃப்ளவர் வந்து தண்ணியாக போயிடும். நமக்கு சாப்பிடும்போது அந்த காலிஃப்ளவர் சாப்பிட்ட அந்த உணர்வே இருக்காது. அதனால் அதை கொஞ்சம் ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேக வச்சா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சு. பச்சை பட்டாணி நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். நீங்கள் காஞ்ச பட்டாணினா ஊற வச்சு சே தனியாக வேக வச்சு சேர்க்கணும். இது இப்போ ஃப்ரெஷ் பச்சை பட்டாணிங்கிறதுனால டைரெக்டாக சேர்த்தேன், அதனால் சீக்கிரமே வெந்துடும். அதோடய சேர்த்து வந்துடும். பாருங்கள், இப்போ வெந்து நல்லா வந்துருச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் எடுத்து ஒரு காலிஃப்ளவரை கையில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிள்ற மாதிரி இருக்கணும், கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அதுதான் பக்குவம். இது சப்பாத்தி, தோசை, இட்லி, பரோட்டா எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். இது சிம்பிளான ஒரு குருமா குழம்பு ரெசிபி தான் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். என் சப்ஸ்கிரைபரில் ஒருத்தங்க தேங்காய் அரைக்காமல் உங்களால் குருமா குழம்பு செய்ய முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ அவங்க பார்த்தாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. இது மாதிரி என்னை புதுசு புதுசாக செய்ய வைக்கிற உங் என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.